இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்று பார்க்கக்கூடிய நட்சத்திரம் ஹஸ்தம் நட்சத்திரம் கன்னிராசியாகும். ஹஸ்தம் நட்சத்திரத்தினுடைய அதிபதி சந்திர பகவானாகும். கன்னி ராசியினுடைய அதிபதி புத பகவானாகும். ஹஸ்த நட்சத்திரம் கன்னிராசிக்காரர்களை பொறுத்தவரை உங்களது ஜென்ம ராசியினுள் அடுத்த 4 மாதங்கள் கேது பகவான் வலிமையாக சஞ்சாரம் செய்வதனால் எதிலும் ஒரு பிடிப்பற்ற தன்மைகளும் எந்த செயல்கள் செய்தாலும் ஒரு சில தடைகள் ஏற்பட்டு அவற்றை தொடர முடியாதபடி ஏதாவது ஒரு சிக்கல்கள் உங்களுக்கு ஏற்படலாம். அதனால் எந்த செயல்கள் செய்தாலும் ஒரு முறைக்கு பல முறை முயற்சி செய்து அந்த செயல்களை செயல்படுத்துவதன் மூலமாக வெற்றிகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடந்த 1.25 வருடங்களாகவே எதிலும் தாமதங்களும் தடைகளும் உங்களுக்கு அதிகரித்தலாம். 9ஆம் இடத்தில் குரு பகவான் வலிமையாக இருந்து உங்களது ஜென்ம ராசியை வலிமையாக பார்த்தாலும் கேதுவினுடைய திரிகோணஸ்தானத்தில் குரு பகவான் வலுத்து செயல்படுவதனால் குரு பகவானுடைய முழு ஆக்கர்ஷணமும் கேது பகவானுடைய கட்டுப்பாட்டிலேயே செயல்படுவதனால் முடிந்தவரை எந்த விஷயத்திலும் நீங்கள் பொறுப்பேற்காமல் இருப்பதும், குறிப்பாக அவருக்கு நான் இதை செய்கிறேன், இவருக்கு அதை செய்கிறேன், அவரிடம் இதை வாங்குகிறேன் என்று தேவையற்ற விஷயங்களில் நீங்கள் மூக்கை நுழைக்கும் பொழுது அவை உங்களுக்கு வீண் சங்கடங்களையும் வீண் குழப்பங்களையும் உருவாக்கலாம். அதனால் அடுத்த 4 மாதங்கள் அஸ்த நட்சத்திரக்காரர்கள் எதிலும் பொறுமையுடன் செயலாற்றுவது அவசியமாகும். அடுத்த 4 மாதத்திற்கு மேல் 7ஆம் இடத்தில் சனி பகவான் வந்து கண்டகச்சனியாக செயல்படுவாரே என்ற ஒரு பயம் இருக்கலாம். ஆனால் கேதுவினுடைய தாக்கத்தை காட்டிலும் சனியினுடைய தாக்கங்கள் உங்களுக்கு நிச்சயம் பெருமளவில் பாதிக்காது. ஹஸ்த நட்சத்திரக்காரர்களுடைய பொருளாதார ஸ்தானத்தை பொறுத்தவரை பொருளாதார ரீதியாக நிச்சயம் அடுத்த 4 மாதங்கள் தேவையற்ற ஆடம்பர செலவுகளை முழுமையாக தவிர்ப்பது உங்களுக்கு மிக நன்மையாகும். ஏனென்றால் பொருளாதார ரீதியாக கேது சில தடைகளை உருவாக்குவார். அதனால் வீண் செலவுகளும் அனாவசியமான ஆடம்பர செலவுகளையும் தவிர்க்கும் பட்சத்தில் பொருளாதார ரீதியாக பெரிய பாதிப்புகளின்றி நன்மைகளை உருவாக்கலாம். மற்றபடி குடும்பம் ரீதியாக நீங்கள் எடுக்கக்கூடிய சில நல்ல முடிவுகள் குடும்பத்தில் வளர்ச்சிகளை உருவாக்கக்கூடியவையாகவும், பொருளாதார ரீதியாக குடும்பத்தின் வளர்ச்சி சார்ந்த வகையில் சற்று திருப்திகரமாக இருக்கக்கூடிய செயல்களும் இருக்கும். ஆனால் அடுத்த 4 மாதங்கள் எந்த செயலிலும் யாருக்கும் முன்னால் நிற்பதை தவிர்க்கும் பட்சத்தில் சில அனாவசியமான சங்கடங்களை நீங்கள் நிச்சயம் தவிர்க்கலாம். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துகிறேன் என்று கடன் வாங்கி அதிகப்படியான கௌரவத்திற்காக ஆடம்பரம் சார்ந்த செலவுகள் செய்யும் பொழுது அவை பின்னாளில் உங்களுக்கு சில தொந்தரவுகளை உருவாக்கலாம். அதனால் முடிந்தவரை ஆடம்பரம் சார்ந்த செலவுகளை தவிர்ப்பதும், புதிய வீடு வாங்குவது, இடம் வாங்குவது, கார் வாங்குவது போன்றவற்றிற்காக அடுத்த 4 மாதங்கள் செலவுகளை சற்று குறைத்து அடுத்த 4 மாதத்திற்கு மேல் அது சார்ந்த முயற்சிகளை மேற்கொள்ளும் பொழுது அவை உங்களுக்கு சாதகமாகவும் உயர்வாகவும் நிச்சயம் இருக்கும். ஹஸ்த நட்சத்திரக்கார பெண்களை பொறுத்தவரை பெண்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் சற்று சிறு சிறு தொந்தரவுகள் கடந்த 1.25 வருடங்களாகவே அதிகமாக சந்தித்திருக்கலாம். ஆனால் அடுத்த 4 மாதங்களும் உடல் ஆரோக்கியத்தில் சற்று அதிக கவனத்தை நீங்கள் செலுத்துவது அவசியமாகும்.
குறிப்பாக மனம் எப்பொழுதும் ஒருவித விரக்தியில் தடுமாற்றத்துடன் இருப்பது போன்ற எண்ணங்கள் உங்களுக்கு உருவாகலாம். இதனால் வீண் குழப்பங்களும் குடும்பத்தில் சில விரக்தியான செயல்களால் சங்கடங்களும் உருவாகலாம். அதனால் தேவையற்ற குப்பையான விஷயங்களை மனதில் போட்டு குழப்புவதை பெண்கள் சற்று தவிர்ப்பதும், தொழில் செய்யக்கூடிய பெண்கள் இந்த காலகட்டங்களில் தேவையற்ற இடமாறுதலை தவிர்த்து நீங்கள் தொழில் செய்யக்கூடிய நிறுவனங்களிலேயே பணியாற்றுவதும், சுயமாக தொழில் செய்யக்கூடிய பெண்கள் அனாவசியமான முதலீடுகளை தவிர்ப்பதும் உங்களுக்கு அடுத்த 4 மாதங்கள் நன்மையை பயக்கும். கல்வி கற்கக்கூடிய அஸ்த நட்சத்திரக்கார மாணவ மாணவிகளை பொறுத்தவரை கல்வி ரீதியாக அடுத்த 4 மாதங்கள் அதிக கவனத்துடன் அதிக சிரத்தையுடன் படிப்பது அவசியமாகும். குறிப்பாக மனனம் செய்வதை காட்டிலும் புரிந்து படிப்பது உங்களுக்கு நல்ல உயர்வுகளை உருவாக்கும். இந்த காலகட்டங்களில் நீங்கள் தியானம், சூரிய நமஸ்காரம் போன்றவற்றை செயல்படுத்தும் பொழுது நிச்சயம் உங்களுக்கு அறிவு சார்ந்த வகையில் நன்றாக செயல்படும். இல்லையென்றால் தேர்வுகள் எழுதும் பொழுது உங்கள் மனதில் அந்த கேள்விக்கான பதில் இருக்கலாம். ஆனால் எழுதும் பொழுது அதில் ஒருவித குழப்பங்கள் ஏற்படும் அல்லது மனதில் இருக்கிறது வெளியே வரமாட்டேங்கிறதே என்கின்ற ஒரு எண்ணங்களால் நன்றாக தெரிந்த வினாக்களை கூட நீங்கள் சற்று தவறாக எழுதுவதற்கான சூழல்கள் உண்டு. அதனால் நன்கு புரிந்து படிப்பதும் சூரிய நமஸ்காரம் போன்றவற்றை செயல்படுத்தும் பொழுது மனதும் எண்ணமும் தெளிவடையும். நேர்கொண்ட பார்வைகள் உங்களுக்கு மிக சிறப்பாக இருப்பதினால் கல்வியில் நிச்சயம் நல்ல மதிப்பெண்களை பெறக்கூடிய சந்தர்ப்பங்கள் உருவாகும். தனியார் தொழில் உத்தியோக ரீதியாக பணிபுரியக்கூடிய அஸ்த நட்சத்திரக்காரர்கள் தொழில் ரீதியாக அனாவசியமான கருத்துக்கள் கூறுவதையும் பிறருக்காக நீங்கள் முன்னாடி போய் நிற்பதையும் சற்று தவிர்க்க வேண்டும். உங்களுக்கு உண்டான பணிகளை மிக சிறப்பாக சுறுசுறுப்புடன் செயலாற்றும் பொழுது உங்களுக்கு பெரிய பாதிப்பு ஒன்றும் இல்லை. ஜென்மத்தில் கேது வலுத்து உங்களது 7ஆம் இடத்தில் ராகு வலுத்து செயல்படும் பொழுது மனதில் அவ்வப்போது ஒருவித விரக்திகளும் ஒருவித தடுமாற்றங்களும் உங்களுக்கு உருவாகலாம். இதனால் பணிகளில் சற்று தொய்வுகள் உருவாகக்கூடிய சூழல்கள் உண்டு. முடிந்தவரை தொழில் செய்யக்கூடிய நிறுவனங்களில் விட்டு கொடுத்து அனுசரித்து போவதும் தேவையற்ற அனாவசியமான பிறருடைய பிரச்சனைகளில் தலையிடுவதை தவிர்ப்பதும் உங்கள் தொழில் வளர்ச்சிக்கு நன்மையை பயக்கும். சுயமாக தொழில் செய்யக்கூடிய அஸ்த நட்சத்திரக்காரர்கள் அடுத்த 4 மாதங்களில் புதிய ஆர்டர் சார்ந்து நீங்கள் தாராளமாக முயற்சிகளை மேற்கொள்ளலாம். அவை உங்களுக்கு நிச்சயம் உயர்வுகளை உருவாக்கும். ஆனால் புது ஆர்டர்களுக்காக தேவையில்லாமல் வங்கியில் கடன் பெறுகிறேன், பிறரிடம் கடன் வாங்குகிறேன் என்று அதிகப்படியான இன்வெஸ்ட்மெண்ட் செய்வதை சற்று தவிர்க்கும் பட்சத்தில் உங்களுக்கு வளர்ச்சிகளும் உயர்வுகளும் நிச்சயம் உருவாகும். அரசு துறையில் பணிபுரியக்கூடிய அஸ்த நட்சத்திரக்காரர்கள் தொழில் ரீதியாக சற்று இழுபறிகளும் சில மன விரக்திகளும் அவ்வப்போது தோன்றினாலும் நிச்சயம் அவை உங்கள் அரசு துறை ரீதியாக பெரிய பாதிப்புகளை ஒன்றும் ஏற்படுத்தாது. இந்த காலகட்டங்களில் வெளி மாநிலம் அல்லது வெளி மாவட்டங்களுக்கு இடமாறுதல் செல்கிறேன் என்ற எண்ணங்கள் இருந்தால் சற்று அதை ஒத்தி போடுவதும், அடுத்த 4 மாதத்திற்கு மேல் அது சார்ந்த முயற்சிகளை செயல்படுத்தும் பொழுது நீங்கள் இடமாறுதல் சென்று போகக்கூடிய இடங்களில் உங்களுக்கு உயர்வுகளும் நன்மைகளும் நிச்சயம் உருவாகும். அடுத்த 4 மாதங்களில் இடமாறுதல் சார்ந்து சென்றால் இங்கே உள்ள பிரச்சனைகளை காட்டிலும் சற்று அங்கே அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. முடிந்தவரை இடமாறுதலை சற்று தவிர்ப்பது அடுத்த 4 மாதங்கள் அரசு துறையில் பணிபுரியக்கூடியவர்களுக்கு நன்மைகளை உருவாக்கும். வெளிநாட்டில் தங்கி பணிபுரியக்கூடிய அஸ்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை வெளிநாட்டை சார்ந்த தொழில் ரீதியாக கடந்த ஒரு வருட காலங்களாகவே நிறைய போராட்டங்களையும் வலிகளையும் சந்தித்திருப்பீர்கள். குறிப்பாக ஈகோ சார்ந்த பிரச்சனைகளால் உங்களுக்கு வரவேண்டிய சில நல்ல பணம் சார்ந்த விஷயங்கள் கூட சில தாமதங்களையும் தடைகளையும் உருவாக்கியிருக்கலாம். அடுத்த 4 மாதங்கள் நீங்கள் எதிலும் சற்று விழிப்புடன் செயலாற்றுவது அவசியமாகும். குறிப்பாக இந்த காலகட்டங்களில் இடமாறுதல் சார்ந்த விஷயங்களை நீங்கள் அறவே தவிர்ப்பதும், உங்களுக்குண்டான பணிகளை அன்றன்றைக்கே முடிப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்வதும், சில தேவையற்ற நண்பருடைய சகவாசங்களால் நீங்கள் செய்யாத தவறுக்கு பொறுப்பேற்க வேண்டிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உருவாகலாம். அதனால் பேச்சில் கவனமும் எந்த செயல்கள் செய்வதாக இருந்தாலும் முழு சிந்தனையுடன் செயலாற்றும் பொழுது சில தேவையற்ற பிரச்சனைகள் தவிரும். அடுத்த 4 மாதங்களில் கண்டகச்சனி ஏற்பட்டாலும் ஜென்மத்திலிருந்து கேது பகவான் விடுபடுவது உங்களுக்கு மிகப்பெரிய சிறப்பாகும். அதனால் வெளிநாட்டில் தங்கி பணிபுரிகின்றவர்களுக்கு அடுத்த 4 மாதத்திற்கு மேல் நன்மையும் உயர்வுகளும் நிச்சயம் உண்டு. ஹஸ்த நட்சத்திரக்காரருடைய உடல்நிலையை பொறுத்தவரை உடல் ஆரோக்கியத்தில் ஜென்மத்தில் உள்ள கேது பகவானும் 6ஆம் இடமான நோய்ஸ்தானத்தில் உள்ள சனி பகவானும் உங்களுக்கு அடிவயிறு சார்ந்த பிரச்சனைகளையும் மூட்டு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகளையும் உங்களுக்கு உருவாக்கலாம். குறிப்பாக கவனச்சிதறலால் சில தொந்தரவுகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய சூழல்கள் உருவாகலாம். அதனால் முடிந்தவரை உடல் ஆரோக்கியத்தில் சற்று அடுத்த 4 மாதங்கள் அதிக அக்கறையை செலுத்துவதும், குறிப்பாக தூரித உணவுகளை தவிர்ப்பதும், அடிக்கடி கால்களில் அடிபடுதல், மூட்டு சார்ந்த குடைச்சல்கள் அல்லது மூட்டுகளில் வலி ஏற்படுவது போன்ற சில பிரச்சனைகள் உங்களுக்கு உருவாகலாம். முடிந்தவரை கால் மூட்டிற்கும் இடுப்பிற்கு கீழ் உள்ள பகுதிகளுக்கு பலம் சேர்க்கக்கூடிய உணவுகள் என்ன என்று பார்த்து அவற்றை அன்னாடம் உணவில் சேர்த்து கொள்ளும் பொழுது எலும்புகள் வலிமையடையும், மூட்டு சார்ந்த சில குடைச்சல்கள் நிவர்த்தியாகும். பொதுவாக அஸ்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை அடுத்த 4 மாதங்கள் எதிலும் சற்று விழிப்புடன் செயலாற்றுவது அவசியமாகும். ஜென்மக்கேது சில விரக்திகளையும் தாமதங்களையும் உங்களுக்கு உருவாக்கலாம். அதனால் தேவையற்ற குப்பையான விஷயங்களை நினைத்து நல்ல வாய்ப்புகளை கூட தவறவிடாமல் அதை சரி செய்வதற்கான முயற்சியில் நீங்கள் ஈடுபடும் பொழுது லாபங்களையும் நன்மைகளையும் நீங்கள் நிச்சயம் பெறலாம். இந்த காலச்சூழ்நிலைக்கேற்ற சிறந்த பரிகாரமாக ஒவ்வொரு அஸ்த நட்சத்திரம் கன்னிராசிக்காரர்களும் உங்கள் வீட்டருகில் உள்ள முருகப்பெருமான் ஆலயத்திற்கு தவறாது புதன்கிழமை நாளன்று அவசியம் சென்று உங்கள் ஜென்ம நட்சத்திரத்திற்கு அர்ச்சனை செய்து வாருங்கள். அதே போல 4 மாதத்தில் ஏதாவது ஒரு மாதத்தை தேர்ந்தெடுத்து அந்த மாதத்தில் நீங்கள் பழமுதிர்ச்சோலை முருகப்பெருமான் கோவிலுக்கு அவசியம் சென்று வர சகல இன்னல்களும் குறைந்து எதிர்மறையான எண்ணங்கள் நீங்கி நேர்மறையான எண்ணங்களும் உயர்வுகளும் உங்களுக்கு நிச்சயம் உருவாகும். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.